செங்கல்பட்டு மாவட்டத்தில் நெற்கொள்முதல் செய்யாததால் விவசாயிகள் பாதிப்பு.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் முப்பத்தி ஒன்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வந்தன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு விவசாயிகளுக்கு பணம் செலுத்தாமல் பாக்கி வைத்ததால் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் கொள்முதல் செய்யப்படுவது நிறுத்தப்பட்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் நெல் கொள்முதல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது நெல் கொள்முதல் நிலையங்களிலும் மேற்பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் கோரப்பட்டு நெல் கொள்முதல் நிலையத்தில் மேற்பார்வையாளர் நியமிக்கப்பட்டும் தற்போது வரை நெல் கொள்முதல் செய்யாமல் உள்ளது. தற்போது பெய்து வரும் மழையால் கொள்முதல் நிலையத்தில் கொட்டி வைக்கப்பட்டுள்ள நெல் முளைத்துள்ளது. சுமார் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யாததால் ஐந்தாயிரம் நெல் மூட்டைகளுக்கு மேல் வீணாகி போகும் நிலை உள்ளது. தனியார் வியாபாரிகளிடம் நெல் விற்பனை செய்திருந்தால் கூட ஏதாவது கிடைத்திருக்கும். தற்போதுள்ள சூழ்நிலையில் அரசு நெல்லை கொள்முதல் செய்தால் கூட செய்த செலவு கூட தங்களுக்கு மிஞ்சாது என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அரசு விரைந்து நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் விவசாயிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர்.
என்னாச்சுங்க நெல்?
தான் அப்படியே ஈர பதம் பிடிச்சி போச்சு. ஒரு மாசமா அப்படியே இருக்குது. ம் மாசக்கணக்கில் இருந்தால் புட்டை கட்டாது என்ன பண்ண, அந்த வந்து வந்து கலைக்கிறோம். மு முரத்தை போட்டு அப்படியே மறுபடியும் முட்டை கட்டிக்கிறோம்.
ஏன் எடுக்காமல் இருக்காங்க?
ஒரு மாதம் இன்னும் வந்து எடுக்கலை.
எடுக்கலை.
என்ன சொல்லுங்க.
அதாவது இது மாதிரி முளைச்சி ஒரு மாதம் நாற்றை நடுற நாற்றாகி போச்சுங்க. விட்ட ந நடுவும் வர முடியல, போட்ட நெல்லுக்கும் காசு வரல. ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நெல் எடுக்காமல் ஒரு டிஎன்சிசி மாற்றினாங்க. இந்த இருபது நாள் இருபது நாள் அது டிஎன்சிசியில் எடுத்து ஒன்றும் இது வரைக்கும் ஒரு மூட்டை கூட கொள்முதல் பண்ணல. போனி இது வரைக்கும் வரல.
இதே மாரி புட்டை புட்டையாக அப்படி அப்படியே கட்டிக்கின்னு இவர்
கட்டி கட்டி கொடுக்குறேன். அவன் பாவத்தை இதை எடுத்து பா போட்டு விவசாயி ஐந்து ஐந்து வந்து நான் காலைல வரும்போதெல்லாம் ஒரு ஆ இது மாதிரி இழுத்துட்டு அவர் அவ்வளோ கஷ்டப்படுங்கிறான்.
அவர் இதை மாரி தலைப்பாயா போகுது. என்ன பண்ணுறது?
ஒரே வேதனையாக இருக்குது.
கிளியான் நகர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கிளியாநகர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா கடந்த பதினேழாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி தினம்தோறும் மகாபாரத சொற்பொழிவாற்றி வருகிறார். விழாவின் மற்றொரு நிகழ்வாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் தினமும் தெருக்கூத்து நாடக சபாவின் மகாபாரத நாடகம் நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக அர்ஜுனன் வேடமிட்ட நாடக கலைஞர் தபசு மரத்தில் ஏறி தவம் செய்யும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட நிர்வாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட நிர்வாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் தலைமையாக மாநில செயற்குழு உறுப்பினர் மாடசாமி முன்னிலையாக மாநில துணை செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட தலைவர் பிரபு, மாவட்ட செயலாளர் துர்கை ஈஸ்வரன், மகளிரணி மாவட்ட செயலாளர் நித்ய கல்யாணி, மாவட்ட துணை செயலாளர் செந்தில்நாதன், மாவட்ட பொருளாளர் காஜா மைதீன், ஒன்றிய செயலாளர் ராமசுப்பு குமார், சுப்புராம் மற்றும் விழாவின் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் தேவேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தமிழகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், பழனியை தனி வருவாய் மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், திருக்கோவிலில் நீதிமன்ற உத்தரவை மறுபரிசீலனை செய்து நடைபாதை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும், திண்டுக்கல் மாவட்டத்தில் கனிம வளத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், பழனி முதல் ஈரோடு வரை ரயில்வே பாதை அமைக்கும் பணியை விரைவுபடுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கண்டிப்பாக அடுத்தது நம்மளுடைய மாநாடு சம்பந்தமாக தேதிகளை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இதுவரைக்கும் எனக்கு இவ்விழாவில் வந்திருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தான் குறைஞ்சிருக்க மொழியே நம்மளோட வந்து அந்த மாவட்ட நிர்வாகக் குழு கூட்டம் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் மலையடி வாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட குழு கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ள என்னவென்றால், முதல் தீர்மானமாக கடந்த ஆட்சியாளர்கள் பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்கிறேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார்கள். அதே போன்று தற்போதைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஜெய்
திருவெண்ணெய்நல்லூரில் அம்மா பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்ட கழக நிர்வாகிகள்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்த நலத்திட்ட பணிகள் குறித்தும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த சாதனைகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல் தலைமையில் திருவெண்ணெய்நல்லூர் பேரூர் கழக செயலாளர் ஸ்ரீதர் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் ராமலிங்கம், பழனி, சேகர், இளங்கோவன், பழனிசாமி, திருக்கோவிலூர் நகர செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சதீஷ் பாண்டியன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனிவாசன், மாவட்ட மாணவரணி தலைவர் பார்த்திபன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் திருவெண்ணெய்நல்லூர் பேருந்து நிறுத்தம், கடைவீதி உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக சென்று கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகள் விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
முன்னாள் அமைச்சர், மாநில அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் உதயகுமார் அவர்களின் உத்தரவின்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சரின் ஆணைப்படியும் மாவட்ட ஆட்சித்தலைவரின் உத்தரவின்படியும் சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் தலைவர் அர்ச்சனா காமராஜன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர், தாய்மார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் குற்றங்கள், தாய் தந்தை இல்லாத குழந்தைகள், வளரினம் பெண்கள் கருவுற்றிருப்பதை தடை செய்தல், குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்துதல், போதைப் பொருட்களை முற்றிலும் தடை செய்தல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. முடிவில் ஊராட்சி செயலர் திருமால்வளவன் நன்றி கூறினார்.
பஞ்சாயத்து தலைவர் கூட்டத்தில் அறிவுறுத்த வேண்டும். பொருள் ரெண்டு, ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்து பஞ்சாயத்துகளிலும் தாய் தந்தை இல்லா குழந்தைகள் குழந்தைகள் மற்றும் தாய் அல்லது தந்தை இல்லா குழந்தைகளுக்கு நிதி ஆத ஆதரவு அரசால் வழங்கப்படுகிறது என அனைத்து ஊராட்சி தலைவர்களிடம் தெரிவிக்க வேண்டும். பொருள் மூன்று, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டமானது அனைத்து ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அங்கன்வாடி மைய.
நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை அதுக்கு தான் இப்போ பசங்க வந்து பைக்கில் போகிறாங்க வராங்க, ஏதாவது நின்று பேசினா கூட ஏதாவது ஒரு தகவல் வருதுன்னா உடனே சொல்லணும்.
உங்கள்கிட்ட இருக்கு.
யார்கிட்ட சொல்லணும்னா பெற்றவங்கள்ட்ட. இப்போ பயந்துட்டு ஒரு பொண்ணு சொல்ல மாட்றாங்க, பயந்துக்கிட்டு அவங்க மிரட்டு, இப்போ பசங்களும் மிரட்டுவாங்க.
அவங்கள்ட்ட இருக்கிற பயந்துட்டு வரணும். பயந்துட்டு அந்த பயத்தை தெரிய வைக்கணும். நீங்கள் சொல்லி ஆகணும். எங்கள்கிட்ட வந்து இந்த பையனா ஏதாவது பேசுனானா என்னன்னு சொல்லணும்னு. அதே மாதிரி தாய் மாமன்
ஆ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க
தம்பி பதினெட்டு வயசு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, அவன் விளையாண்டு போகிறான், கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரிலாம் நீங்கள் தான் முதல்.
பழனியில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கும் விழா நடைபெற்றது.
பழனி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கணக்கன்பட்டி, கோம்பைப்பட்டி, ஆண்டிப்பட்டி, கலையம்புத்தூர், தாமரைக்குளம், பாப்பம்பட்டி உள்ளிட்ட பதினேழு ஊராட்சியில் நூற்று தொண்ணூத்தி எட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் பணியாணையை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வழங்கினார். விரைவில் சில தினங்களுக்குள் மேலும் நூற்று அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்ட பணியாணை வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஆயிரத்தி எழுநூறு குடும்பங்கள் இத்திட்டத்தில் பயனடைந்துள்ளதாகவும் மாவட்டம் முழுவதும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் வீடு கட்டி பயனடைந்துள்ளனர் என சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். பின்னர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஒதுக்கீடுகளை உரிய அளவுகோலில் பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களை எல்லாம் தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்ப்போமேயானால் தமிழ்நாட்டில்தான் அனைத்து சமூகங்களும் ஒரு சீரான அளவுகோலில் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரத்தை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த உயர்வுக்கான அடிப்படை கட்டமைப்பை.
கரடிக்கூட்டம் கனகராஜ், கலிக்கநாயக்கன்பட்டி மகுடீஸ்வரி.
விருத்தாச்சலம் அருகே அரசு பேருந்து ஓட்டுநர் திடீரென மயக்கம் அடைந்ததால் மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் அரசு பேருந்து மோதி ஓட்டுநர் உட்பட பதினான்கு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்திலிருந்து இருநூற்று பத்தொன்பது என்ற தடம் எண் கொண்ட அரசு பேருந்தை ஓட்டுநர் முருகன் என்பவர் கடலூர் நோக்கி இயக்கிக் கொண்டு வந்துள்ளார். அப்போது விருத்தாச்சலம் அடுத்த ஊமங்கலம் கிராமம் அருகே வந்தபோது திடீரென ஓட்டுநர் முருகனுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு ஓட்டுநர் இருக்கையிலேயே மயக்கமடைந்ததால் அரசு பேருந்தானது கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓடி மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் மோதி விபத்திற்குள்ளானது.
இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த பயணி ஒருவர் தூக்கி வீசப்பட்டு மேம்பாலத்தின் கீழே விழுந்துள்ளார். மேலும் பேருந்தில் பயணித்த பயணிகளின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் விபத்தில் சிக்கிய ஓட்டுநர் மற்றும் பயணிகளை ஆம்புலன்ஸ் மூலமாக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட பதினான்கு பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ஊமங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக பயணிகள் கூறுகையில், அரசு பேருந்து ஓட்டுநர்கள் நல்ல உடல் தகுதியுடன் இருக்கிறார்களா என்று மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும், அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு பணிச்சுமை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடாது என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பெண்ணடத்தில் பரபரப்பு, மூன்று வீடுகளில் அடுத்தடுத்து திருட்டு.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த நந்திமங்கலம் கிராமத்தில் பாரதிதாசன் அசோக்குமார் வீடுகளில் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்ற இரண்டு மர்ம நபர்கள் வீட்டில் எதுவும் கிடைக்காத நிலையில் அருகிலிருந்த சக்திவேல் என்பவரின் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் படுக்கையறையில் சக்திவேல் மற்றும் மனைவி கிருத்திகா குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது சக்திவேல் மனைவி கிருத்திகா கழுத்தில் இருந்த ஐந்து பவுன் தாலி செயினை இரண்டு மர்ம நபர்கள் பறிக்க முயன்ற போது கிருத்திகா கையில் இரண்டு பவுனும் மர்ம நபர்கள் மூன்று பவுனுடனும் தப்பி ஓடினர். இதுகுறித்து பெண்ணாடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிராமத்தில் அடுத்தடுத்து மூன்று வீடுகளில் திருட்டு சம்பவம் நடைபெற்ற நிலையில் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
பசங்களுக்கு
எடுத்து கொடுக்கலாமா?
இப்பதான் கொடுத்தேன், குறையும் போது கொடுத்துக்கோங்க பத்திரம்.
ஆ, அதில் வச்சிருக்கியா?
எது சொல்றீங்க?
இங்கே.
தொங்குறதுக்கு ஒரு ஷேடோ மாதிரி இருந்ததுனால டக்குன்னு முழிச்ச உடனே கத்துனா, கத்துன உடனே அவர் எழுந்திரிச்சிட்டாரு. கத்துன உடனே பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த பக்கம் குளிக்கவும் என் கையில கொஞ்சம் அவன் கையில கொஞ்சம் இருந்துச்சு.
கோவில்பட்டியில் கண்ணாடி பீர் பாட்டிலுடன் சுற்றித் திரிந்த மனநல பாதிக்கப்பட்டவரை காவல்துறை உதவியுடன் மீட்ட ஆக்டிவ் மென்ஸ் தொண்டு நிறுவனத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பங்களா தெருவில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கண்ணாடி பீர் பாட்டிலுடன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் சுற்றித் திரிவதாக பொதுமக்கள் ஆக்டிவ் மைண்ட்ஸ் மனநல காப்பகத்திற்கு தகவல் அளித்ததை அடுத்து ஆக்டிவ் மைண்ட்ஸ் தொண்டு நிறுவன நிறுவனர் தேன் ராஜா தலைமையில் கிழக்கு காவல் நிலைய காவல்துறையினர் உதவியுடன் அவரை மீட்டு அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு பின்னர் காப்பகத்திற்கு அழைத்து சென்றனர்.
மருத்துவமே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்க காப் ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டு போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கத்திரிக்கா ஆ இப்போ போயிடுவார். காலை மட்டும் எடுத்து ரைட் சரி. அதெல்லாம் பிடிக்க முடியாது, கஷ்டம். அவங்க ஆள் பலம் இருக்கும். விட்டு விட்டுருங்க சார், இறங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே திருமண நிலையத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நரேந்திரன் மற்றும் பூங்குழலி தம்பதியரின் ஆறு வயது சிறுவன் சித்தார்த்தின் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. சித்தார்த்தின் பெற்றோர்கள் கிராமிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்டவைகள் அழிந்து வரும் நிலையில் அதனை மீட்டெடுக்க தங்களால் முடிந்த உதவி செய்ய வேண்டுமென எதிர்பார்த்து முடிவு செய்து மகனின் ஆறாவது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் வரவேற்பு நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராமிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் என பேண்ட் மற்றும் தாரை தப்பட்டை வாத்தியங்களுக்கு நடனமாடியபடி ஊர்வலமாக பிறந்தநாள் கொண்டாடும் சிறுவனை அழைத்து வரப்பட்ட நிகழ்ச்சி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர் குடும்பத்தாருடன் வருகை தந்து சிறுவனை வாழ்த்தி சினிமா பாடலுக்கு நடனமாடி சிறுவனை மகிழ்வித்தனர். சிறுவன் பிறந்தநாள் விழாவை மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பனைமர விதையும் வழங்கி பொதுமக்களுடன் கொண்டாடினர். பல ஆண்டுகள் கழிந்து கிராமிய கலைகளை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு மகிழ்ந்தது மெய்சிலிர்க்க வைத்தது. இதேபோன்று அழிந்து வரும் தமிழக மரமான பனைமரம் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு பனைமர கன்றுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
செஞ்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது திமுக நிர்வாகிகளால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தானின் பிறந்த நாளை முன்னிட்டு திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், நெடுஞ்செழியன், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், திமுக நிர்வாகிகள் ஷெரீப், சாகுல், துரை, மஸ்தான், சலீம், பாபு, ஃபாரூக், தஸ்தகிர், இதாயத், அசார், கமருதீன், சலாவுதீன், சித்திக், முகமது ஜான், சுபான், நிசார், சமீர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செஞ்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது திமுக நிர்வாகிகளால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தானின் பிறந்த நாளை முன்னிட்டு திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், நெடுஞ்செழியன், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், திமுக நிர்வாகிகள் ஷெரீப், சாகுல், துரை, மஸ்தான், சலீம், பாபு, ஃபாரூக், தஸ்தகிர், இதாயத், அசார், கமருதீன், சலாவுதீன், சித்திக், முகமது ஜான், சுபான், நிசார், சமீர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்பாட்டில் நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு இருளர் இன மக்களுக்கு கிடைத்த பட்டாவும் வீட்டு மனையும்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அருங்குணம் பகுதி ஏரிக்கரையில் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக முப்பத்தி நான்கு இருளர் பழங்குடியின குடும்பத்தினர் குடிசை வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு வீட்டுமனை மற்றும் பட்டா கேட்டு அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக மனு கொடுத்து வந்துள்ளனர். ஊராட்சி மன்ற தலைவர் யோகேஷ் பாபு ஏற்பாட்டில் இப்பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக வீட்டுமனை அளவீடு செய்து பட்டா வழங்கப்பட்டது. இதனை மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், ஒன்றிய குழு உறுப்பினர் கார்த்திகேயன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாரதி, கோபாலகண்ணன், கிராம நிர்வாக அலுவலர் விக்னேஷ், ஊராட்சி செயலர் சிவராமன் மற்றும் வருவாய்த்துறையினர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அவ்வளோதான் மேடம். இல்லை இல்லை மேடம் கரெக்டாக இருக்காங்க. நிற்க அப்படியே நிற்கிறேன் மேடம், கரெக்டாக இருக்கு. ஃப்ரேமில் வந்துடுவாங்க.
விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்பட்டது.
விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது. விக்கிரவாண்டி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் தலைமை தாங்கினார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், வேளாண்மை ஆணையர் ஆப்ரஹாம் முன்னிலை வகித்தனர். வேளாண்மை இணை இயக்குநர் ஈஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். வேளாண்மை துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் பங்கேற்று ஃபெஞ்சல் புயலின் போது வேளாண் விற்பனை கூடத்தில் விளைவித்த பொருட்கள் வைத்திருந்த ஐம்பத்தி எட்டு வியாபாரிகளுக்கு மூன்று புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னியூர் சிவா, மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி, இணை இயக்குநர் ஜெயக்குமார், உதவி இயக்குநர் கங்கா கௌரி, விற்பனை குழு செயலாளர் சந்துரு, மேற்பார்வையாளர் சௌமியா தீபக், செயல் அலுவலர் ஷேக் லத்தீப், ஒன்றிய சேர்மன் சங்கீதா, துணை சேர்மன் ஜீவிதா, பேரூராட்சி சேர்மன் அப்துல் கலாம், துணை சேர்மன் பாலாஜி, மாவட்ட கவுன்சிலர்கள் மீனா வெங்கடேசன், முருகன், ஒன்றிய செயலாளர் வேம்பூர் ரவி, ரவி, துரை, ஜெயபால், கள்ளப்பட்டு ராஜா, முருகன், மும்மூர்த்தி நகர செயலாளர் நைனா முகமது மற்றும் வியாபாரிகள், பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். துணை இயக்குநர் சுமதி நன்றி கூறினார்.
ஏற்படுகின்ற பருவ மாற்றங்கள், அதே போல் அதனால் பெய்கிற ப இயற்கை பாதிப்புகள், மழை, வெள்ளம், வறட்சி ஆகிய அனைத்துக்கும் இங்கே நிவாரணங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த நான்கு ஆண்டு காலத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக விவசாயிகள் ப பயனடைந்திருக்கிறார்கள். இங்கே இங்கே இந்த விவசாய விவசாயில விற்பனையாளர்கள், இங்கே வணிகர்கள்.
இனாட்டா ஃபவுண்டேஷன் சார்பில் ஆதி கலைகள் பயிற்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஒரத்தூரில் அமைந்துள்ள இருதய நிகேதன் மையத்தில் இனாட்டா பவுண்டேஷன் சார்பில் பதினைந்து நாள் கோடை முகாமின் தொடர்ச்சியாக வளர் இளம் பெண்களுக்கான பாலியல் இனப்பெருக்க சுகாதார மற்றும் உரிமைகள் குறித்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று நாட்கள் பயிற்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு, வல்லம், கொல்லமேடு, பழவேலி மற்றும் மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளை, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம், ரெட்டமங்கலம் ஆகிய பகுதிகளில் இருந்து வளர் இளம் பெண்கள் முப்பத்தி ஐந்து பேர் பங்கேற்றனர். இப்பயிற்சியில் வளரிளம் பெண்களுக்கான உரிமைகள், பாலியல் இனப்பெருக்க ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம், என் உடல் என் உரிமை, குழந்தை உரிமை, குற்றங்கள், தண்டனைகள், சம்பந்தப்பட்ட அரசு மற்றும் அரசுசார் நிறுவனங்கள், உதவி எண்கள், தற்காப்பு கலைகள், ஆரோக்கியமான இயற்கை உணவுகள் போன்றவை குறித்து பல்வேறு தரப்பு கருத்தாளர்கள் கொண்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இது திருவான்மியூரில் இயங்கும் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் ஆராய்ச்சி மையம் வழிகாட்டுதலின்படி சிநேகிதி குழு ஆரம்பித்து சிநேகிதி உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சியாகும். இப்பயிற்சியில் வளரிளம் பெண்கள் உரிமையை சொல்லும் விதமான பாடல்களுக்கு சிநேகிதிகள் ஒன்று கூடி குழுவாக பிரிந்து ஆதி கலைகளான கரகாட்டம், ஒயிலாட்டம், கலியல் மற்றும் தற்காப்பு கலைகள், திறன் வளர்ப்பு, பேச்சாற்றல், குரல் வளம், நாடக ஒத்திகை, சதுரங்க விளையாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சியாளர் மேரிமை கேளம்மாள், செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்க சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, இணை செயலாளரும் திரைப்பட இயக்குநருமான சிவகுமார், தற்காப்பு கலை பயிற்றுனர் கார்த்திகேயன் குழுவினர், இனாட்டா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி மற்றும் இது இருதய நிகேதன் தந்தை ஒலிவர், குயின் மேரிஸ் பள்ளி நிர்வாக அருட்சகோதரிகள் பங்கேற்று பயிற்சி அளித்தனர். மூன்று நாட்களும் சிறந்த உணவு, தேநீர் மற்றும் சிநேகிதிகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்வை இனாட்டா பவுண்டேஷன் நிறுவனர் ஜார்ஜ் வடிவமைத்து வழிநடத்தி வந்தார். இப்பயிற்சியை இனாட்டா பவுண்டேஷன் அறங்காவலர் ஜெயச்சந்திரன், மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளையின் அறங்காவலர் மோதில் தாஸ் ஒருங்கிணைத்தனர். மூன்றாவது நாள் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் ஆராய்ச்சி மையம் திருவான்மியூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் செல்வி தீபிகா, செல்வி மகாலட்சுமி கலந்து கொண்டு சிநேகிதி குறித்து விளக்கினர். இறுதியில் சிநேகிதிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
சார்பாக ஃபாதருக்கும் சகோதரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
பொட்டு கையே வரல. இவ்வளோ ஒட்டிலே கை தட்ட வேண்டாமா?
மல்லி பூவ மாலை கட்டி சாமிக்கு போடலாமா? அந்த மல்லி பூவ மாலை கட்டி சாமிக்கு போடலாமா? பூவே பூ நின்றேனே, நான் உன்னோட பாதம் பணிந்தேன்.
நானும் அதுக்கு
உடனே என்ன பண்ணாங்க? உடனே வந்துட்டாங்க. அதனால என்னென்ன விபரீதங்கள் ஏற்படும், அதனால என் உடல் எவ்வளவு பாதிக்கப்படும், ஒரு க- ஒ- ரெண்டு குழந்தைக்கு மேல மூணாவது குழந்தைய சுமக்கும் பொழுது என் உடல் எப்படிப்பட்ட உபாதைகளுக்கு ஆளாகுன்ற அறிவெல்லாம் எனக்கு அப்ப-
நேதாஜி தான் பிற மொழிகள் பிறந்தது. தமிழன் இல்லாத உலக.